ஐயாட்ட இருந்து மருந்து வாங்கிட்டு போன படைப்புழுக்கு ஒரே மருந்து தான் அடிச்சிருக்கேன். இவ்வளோ உயரம் இருக்குது, திரும்ப படைப்புழு விழுகலை. புண்ணாக்கு போட்டது இவ்வளோ உயரம் நல்லா தள தளன்னு இருக்குது மக்காச்சோளம். அதே இது ஒரு ஏக்கரு ரசாயன உரம் போட்டு போட்டிருக்கேன், அது அதை விட கம்மியாக இருக்குது, படைப்புழு அதிகமாக விழுது. ஐயாட்ட வாங்கிட்டு போன மருந்து அடித்த பிறகு தான் அந்த ம படைப்புழு எல்லாம் ஒரே தடவையிலேயே சரியாக போச்சு. மற்ற ஆளெல்லாம் எங்கள் பக்கத்து காட்டில் ரெண்டு முறை அடிச்சிருக்காங்க. ஐயாட்ட வாங்கிட்டு போனது ஒரே ஒரு முறை தான் அடிச்சிருக்கேன். இனிமே அந்த படைப்புழு விழுகாதுன்னு எனக்கு நம்பிக்கை நல்லா இருக்கு. ஏன்னா பூராமே இயற்கை விவசாயம். அடியுரம் போட்டதேவும் வேப்ப புண்ணாக்கு எல்லா புண்ணாக்கும் கலந்து போடுறாங்க. அதுலேயே அந்த படைப்புழுவோட முட்டை இதெல்லாம் அழிச்சிருது. அடுத்து வர்ற படைப்புழு பக்கத்து காட்டிலையோ இல்லை ஒரு சில முட்டைகள் வந்து வந்தோ அது புழுவாக வளர்ந்துருக்கலாம். இப்போ ஒரு மருந்து அடித்த உடனே அதுவும் பூராமேவும் அடிபட்டு போச்சு. இப்போ மக்காச்சோளம் பார்க்கறதுக்கு நல்லா கரு கருன்னு நல்லா இருக்குது. அந்த மூணு ஏக்கர் மட்டும். அந்த ஒரு ஏக்கர் வந்து ரசாயன உரம் தான். ஆனால் அது வந்து இந்த அளவுக்கு நல்லா தளதளன்னு இல்லை.